2 நாள் யாத்திரையாக திருப்பெருந்துறை மண்டல மாணிக்கம் 40 மணிவாசகர் 48 நாள் தவம் இருந்த மண்டல மாணிக்கத்திற்கு சென்றோம். அதற்கு மேடியாக பஞ்சமுகநேஸ்வரர் கோயிலுக்கு சென்று நால்வர் பிரதிஷ்டை பண்ணோம். எல்லாமே வந்து அற்புதமாக நினைத்தை விட சிறப்பாக அமைந்தது. அடியார்களுடைய ஒற்றுமையும் அடியார்களுடைய பிரயாணத்தின் போதும் யாத்திரையின் போதும் சிவ தோத்திரங்களையும் பாடல்களையும் சிவ சிந்தனையோடு சென்றதால் வயதானவர்களுக்கு கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து சேர்ந்தோம். ஒவ்வொரு பிரதிஷ்டையின் போதும் அங்கே ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமாக இருந்தது. இதை மாதிரி ஒரு இன்பத்தை வந்து தனிப்பட்ட முறையாக போய் இருந்தாலும் யாரும் அந்த மாதிரி சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது. சிறப்புகள் அனைத்தையும் எங்கள் குருவாகி இருக்கிற சிவகுமார் ஐயா அவர்கள் சேர்ந்து ஒவ்வொரு முறையும் அதை சிந்தித்து சிந்தித்து செயல்பட்டு அது மறுவடிவம் முழு வடிவம் கொண்டு வருவதற்கு ஒரு மாதமாக நினைத்து அதை சிறப்பாக செய்து முடித்தார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த மண்டல மாணிக்கத்தினுடைய சிறப்பும் அங்கே குத்துவிளக்கு பூஜை செய்த ரமணிய ராதா அம்மையார் அவர்களும் ஒவ்வொரு சமயமும் வந்து அங்கங்கே விழாக்கள் நடம்போதெல்லாம் சாந்தினி அம்மையா வந்து ஆட்டம் பாட்டம் டான்ஸ் குழந்தைகளை வந்து அழைத்து கொண்டு ஆடியதெல்லாம் அற்புதமாக அமைந்தது. இந்த மாதிரி ஒரு சிந்தனைக்குரியது, சிறப்புக்குரியது. இது மாதிரி வாழ்நாளில் தனிப்பட்ட முறையில் அனுபவிக்க முடியாத ஒரு இன்பத்தை இந்த 2 நாள் அனுபவித்தோம். வரும்போது உத்தரகோசமங்கை, திருப்பெருந்துறை ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று முழுசும் அனுபவித்தோம். இதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அங்கங்கே உணவு ஏற்பாடு, வண்டிகளில் பிரயாணம் எல்லாமே சௌகரியமாக இருந்தது. இந்த ரொம்ப சந்தோஷம். வீடு வர விவரம் ரொம்ப சௌகரியமாக இருந்தது. இதுதான் வந்து மாணிக்கவாசகருக்கு நன்றி தெரிவிக்கணும். ஐயாவுடைய பிளான் வந்து அவ்வளோ அற்புதமாக இருந்தது. சின்ன இதோட முடிச்சு. கோயில் வந்து மண்டல மாணிக்கத்தினுடைய 48 நாள் மணிவாசகர் வந்து தவம் இருந்த இந்த இடம் அது. இதுவரையிலும் கோயிலுக்கு யாரும் வந்து அந்த தவம் கிடந்த இடத்த வந்து பாழடைந்து கிடந்தது. ஐயா வந்து சிறப்பு ஏற்பாடுகள் பண்ணி அந்த ஆலயத்தை கொஞ்சம் முழு உழவார பணிகள்லாம் செய்து அந்த இடத்திலே ஐயா தவம் இருந்த இடத்திலேயே எங்களுடைய குருநாதராக மாணிக்கவாசகர் இருக்கிற அற்புதத்தை அங்கே எழுத்தும்பு அங்கே வச்சு நம்ம அதைய பிரதிஷ்டை பண்ணோங்க. அங்கே பண்ணி நால்வர் பிரதிஷ்டை பண்ணோம். அந்த இடத்துலையே குத்துவிளக்கு பூஜைகள் நடந்து சிறப்பு செஞ்சதும். இதை மாதிரி ஒரு அமைப்பு எங்கேயுமே கிடைக்காது எங்களுக்கு. இந்த ஆனந்தம் கூடவே ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் யாத்திரையாக போகும்போதெல்லாம் மணிவாசகர் கூட வந்தது மேலும் சிறப்பு வாய்ந்தது. உத்தரகோசமங்கைக்கும் எங்கள் மாணிக்கவாசகர் அழைத்து சென்றோம். திருப்பெருந்துறைக்கும் அழைத்து சென்றோம். இதெல்லாம் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது நேரிலே கண்டுகளித்தவர்களுக்கு தான் தெரியும். சிவாய நம. கூடிய விரைவிலே வந்து மண்டல மாணிக்கத்துக்கு வந்து சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டுகிறேன். எங்கள் திருப்பெருந்துறை அடியார்கள் பெருமக்கள் சார்பாக வேண்டுகிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.